எல்லாரும் சொன்னாங்க, மார்க்கங்களினுடைய வகைகளை எல்லாம் சொன்னார்கள். அடிமை மார்க்கம், தாச மார்க்கம். மகன் என்ற நிலையிலே விளங்குவது சற்புத்திர மார்க்கம். தோழமை நெறியிலே சுந்தரர் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாகிய ஆலவாய் அண்ணலை தன் பக்கத்தில் இணைத்துக் கொண்டாரே, அது சகமார்க்கம். இந்த உலகத்திலேயே உயர்ந்த மார்க்கம் அருட்பிரகாச வள்ளலார் கண்டுபிடித்த சன்மார்க்கம்தான் என்பதனை உலகம் புரிந்து கொள்ளுகிற நிலை விரைவிலே வர வேண்டும். சன் என்றால் நிலைத்தல்னு அர்த்தம் சார் தமிழ்ல. நிலைத்த கொள்கை, தேவையான கொள்கை, உண்மையானதுன்னு ஒரு அர்த்தம் உண்டு சன்னுனா. உலகத்தில் உண்மையான கொள்கையை நிறுவியவர் அருட்பிரகாச வள்ளலார். மார்க்கம் என்றால் ஒழுக்கம், வழி என்று பொருள். உண்மை தக்க உண்மையை உறக்கச் சொல்லிய மார்க்கம் சன்மார்க்கம்.